Welcome to our சாதனைகளம் YouTube channel. Good morning friends. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ஆட்ஸில் புதுசாக ஒரு updation கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம myv3 ads நிறுவனத்தில் டெவலப்மெண்ட் டீம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் ஆப், நம்மளோட ஆப்பு சஸ்பெண்ட் ஆனப்பையும் நிறைய இஷ்யூஸ் கம்பெனிக்கு அகைன்ஸ்டாக க்ரியேட் ஆனப்பையும் நமக்கு கண்டினியூஸ் updation கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போல்லாம் கொடுக்காத ஒரு updation இப்போ நியூவாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட myv3 ads ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் அவர் யூடியூப் சேனல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவர் யூடியூப் சேனலோட myv3 ads MD forum official channel merge பண்ணியிருக்காங்க. ஸோ இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளிக் ஆகிடும். இதில் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ important நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். இது ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி MD forum சேனலில் ஃபுல்லாக வந்து ப்ராடக்டோட வீடியோஸு, அது இல்லாமல் மெசேஜ், சார் கொடுத்த மெசேஜஸ் தான் வீடியோஸாக இருந்துச்சு. இப்போ இது மாதிரி மெர்ஜ் பண்ணோன்னே நம்மளோட இந்த ஆப்ஷன் அவர் யூடியூப் சேனல் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணாலே இந்த சேனல் வந்துடும். இது நிறைய பேருக்கு இப்படி ஒரு சேனல் இருக்கிறதே தெரியல. அந்த ரீசனுக்காகவும் இன்னும் நிறைய நிறைய பர்பஸ்க்காகவும் இந்த சேனலை மெர்ஜ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம்னு எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இனி வரும் காலங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த MD forum channel மூலயமா தான் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூ அப்டேஷனை உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி கொடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய பேர் வந்து ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முடியலைன்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.